ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்கின்றார். மோடி வீடு மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு மோடி கழிப்பறையை கொண்டு வந்து மாசத்துக்கு முன்னூறு ரூபாய் மானியம் உங்க வங்கி கணக்குக்கு. திட்டம் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. விவசாய பெருமக்கள் அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு ஆண்டுக்கு மூன்று முறை இரண்டாயிரம் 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 ரூபாய் அளிக்கிறார். இதுவரை நம்ம ஆட்சியிலே ஒன்பது ஆண்டுகள்ல பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் பி எம் கிசான் நிதியில விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்கு ஜெயிக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கூட மோடியின் ஐயாவின் பக்கம் அணிவகுத்து நிற்க ஆரம்பித்து விட்டார். இந்த வளர்ச்சி நமக்கும் வேண்டும். மோடி ஐயாவுடைய காலத்துல முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும். மோடி ஐயாவுடைய காலத்துல ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி நாம் வேகம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆட்சிக்கு வந்த பொழுது எனக்கு ஒன்பதாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்த உயர தனி மனிதனும் உயர்கின்றான். எப்படி ஒரு வரப்பிலே நீர் உயர்ந்தால் ஒரு வரப்பிலே நீர் உயர்ந்தால் எப்படி நெல்கதிர் உயருமோ, பொருளாதாரத்திலே நாடு உயர்ந்தால் ஒரு தனி மனிதனும் உயர்கின்றான். இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு தனி மனிதன் இந்தியாவுல சராசரி ஆண்டு வருமானம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சு. எனக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு மனிதனுடைய தனி வருமானம், நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், நாங்க அது அண்ணனுக்கு தான் தெரியும், அதுக்கு ஒரு திறமை, எனக்கு பச்சி போட தெரியாது. ஒன்பது செருப்பை தொடச்சி பார்த்து நான் நண்பர்கள்ட்ட சொல்றேன்.